காலாண்டு தேர்வு முடிவில் அகிலன் பெற்ற மதிப்பெண்கள் பாட வாரியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கிராஃப்ல ஒய் அச்சுல பாடங்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல அவர் பெற்ற மதிப்பெண்களும் கொடுத்திருக்காங்க. மதிப்பெண்கள் ஒரு அலகுக்கு பத்து அப்படின்னு இருக்கு. வினா எண் ஒன்று, கணிதம் மற்றும் அறிவியல் மதிப்பெண்களின் கூடுதலின் இருமடங்கிலிருந்து தமிழ் மதிப்பெண்ணை கழித்தால் என்ன கிடைக்கும்? கணிதம் பிளஸ் அறிவியல் அதோட இருமடங்குனா அந்த கூடுதலை நம்ம ரெண்டால பெருக்கணும், மைனஸ் தமிழ் மதிப்பெண். இப்ப கணிதத்தோட மதிப்பெண் எழுபது, அறிவியல்ல தொண்ணூத்தி ஐந்து, இது ரெண்டையும் கூட்டிட்டா நூற்றி அறுபத்தி ஐந்து. அதை நம்ம ரெண்டால பெருக்கணும், ரெண்டால பெருக்கிட்டா முன்னூற்றி முப்பது. இதிலிருந்து நம்ம தமிழோட மதிப்பெண்ணை கழிக்கணும். தமிழ்ல எண்பத்தி ஐந்து மதிப்பெண், அப்ப மைனஸ் எண்பத்தி ஐந்து, இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கிடைக்கும். அது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, அனைத்து பாட மதிப்பெண்களின் இடைநிலை மதிப்பெண் என்ன? இடைநிலை அப்படின்னா தரவுகளை நம்ம ஏறு வரிசை இல்லைனா இறங்கு வரிசையில் எழுதும்போது நடுவுல வரக்கூடிய மதிப்பு. இப்போ நமக்கு செவ்வகப்பட்டையை பார்த்தே இதுக்கான விடைய சொல்லிடலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட தரவுகள் மொத்தம் ஐந்து. அப்ப மூன்றாவது இடத்துல வரக்கூடியதுதான் இடைநிலையா இருக்கும். செவ்வகப்பட்டையில பெருசுல இருந்து நம்ம எண்ணிட்டே வருவோம். முதல்ல இருக்கக்கூடியது ஆங்கிலம், அடுத்து கணிதம், மூன்றாவது இடத்துல வரக்கூடியது சமூக அறிவியல். அதோட மதிப்பெண் எண்பது. அப்ப ஆப்ஷன் பி எண்பது தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.